என் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் புறநானூற்றில் 36வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். இதுவும் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவனை பற்றிய பாடல். இப்பாடல் அவர் கருவூரில் முற்றுகையிட்டிருந்த போது ஆலத்தூர் கிழார் பாடியது. திணை வஞ்சித்துறை, துணை வஞ்சி. இந்த பாட்டு ஒரு வித்தியாசமான பாட்டு. எப்படின்னா, இவன் கூட எல்லாம் போய் சண்டை போடுறியே, இதெல்லாம் உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு கேக்குற பாட்டு. இந்த பாட்டு அப்படிதான் இருக்கு. இந்த புலவர் சொல்றாரு, அவன் அந்த மன்னன் அவனுடைய காவல் மரத்தை வெட்டுறாங்க. நம்முடைய படை வீரர்கள் போய் அவனுடைய காவல் மரத்தை வெட்டுறாங்க. காவல் மரம் என்பது தெய்வத்துக்கு சமம். ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம், நன்னன் கதையில காவல் மரத்திலிருந்து ஆற்று நீரில் விழுந்து சென்ற ஒரு மாங்காயை கடிச்சு தின்னதுக்காக அந்த பெண்ணை கொலை செய்திருவாங்க. ஏன்னா அது கடவுளுடைய பொருள், அந்த மரம், அதை அவ எச்சில் படுத்திட்டா அப்படின்னு அவளை வெட்டி கொன்னு போடுவாங்க. அப்போ 9க்கு 9 அவளுடைய எடைக்கு எடை 81 பவுன்ல தங்க சிலை செய்து தர்றோம் அப்படின்னு சொன்னது கூட அந்த மன்னன் என்ன செஞ்சாலும் அதை ஒப்புக்கொள்ள முடியாதுன்றுவான். அந்த கதை தான் இப்பவும் மாசாணியம்மன் கதையாக தொடர்ந்து எத்தனை நூற்றாண்டுகளாக வந்துகிட்டு இருக்குன்னு பாருங்க. அப்படிப்பட்ட அந்த சிறப்பான காவல் மரத்தைய, அது தெய்வத்துக்கு சமம், குலமரபு சின்னம்னு சொல்லுவாங்க, டோட்டம் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காவல் மரத்தை உன்னுடைய படை வீரர்கள் வெட்டுறாங்க, அந்த சத்தம் கேக்குது, அந்த கிளைகள்லாம் உடைஞ்சு விழுந்து புலம்புது. அந்த மரத்துக்கு ஒரு உயிர் இருக்குன்னு சொல்றத மாதிரி சொல்றாரு. நிலை அழிந்து அந்த கிளைகள்லாம் தன்னுடைய அந்த உயர் நிலை அழிந்து புலம்புது. அவன் உள்ள பேசாம கம்முன்னு உட்கார்ந்துருக்கான் அந்த உன்னுடைய பகை மன்னன். அப்படிப்பட்டவனோட போய் நீ சண்டை போடுறியா, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு இந்த மன்னன், இந்த புலவர் மன்னனை பார்த்து. ஒரு வித்தியாசமான கருப்பொருள் இல்லையா, பார்ப்போம். அடுணையாயினும் விடுணையாயினும் நீ அளந்தறிதி நின் பொறைமை வார்கோல் செறியரி சிலம்பின் குறுந்தொடி மகளிர் பொலஞ்சை களங்கின் தெற்றி ஆடும் தன் ஆண் பொருணை வெண்மணல் சிதைய கருங்கை கொல்லன் அரஞ்சை அவ்வாய் நெடுங்கை நவியம் பாய்தலின் நிலை அழிந்து வி கமழ் நெடுஞ்சினை புலம்ப காவுதொறும் கடிமரம் தடியும் ஓசை தன் ஊர் நெடுமதில் வரைப்பின் கடிமனை இயம்ப ஆங்கு இனிதிருந்த வேந்தனோடு ஈங்கு நீ சிலைத்தார் முரசம் கரங்க மலைத்தனை என்பது நாணுத்தக உடையதே. வெக்கக்கேடு, அது ரொம்ப வெக்கமான அவமானமான விஷயம். ஏன்னா அவன் அவன் அரண்மனையில அந்த டங் டங்குன்னு மரம் வெட்டுற சத்தம் கேக்குது. அது கேட்கும் போதே அவன் அந்த காதுல அந்த சத்தத்தை வாங்கிக்கிட்டு ஏதோ இந்த இசைக்கருவி இயம்புகிறதுன்னு இயம் அப்படின்றது பல் இயம் அப்படின்னாலே மியூசிக்கல் கான்செப்ட்ல நம்ம பயன்படுத்துற பல இசைக்கருவிகள். அப்ப இயம்புதல் அப்படின்னா இசைத்தல் அப்படின்ற பொருள் தான். இங்க அந்த வார்த்தை தான் பயன்படுத்தியிருக்காரு. கடிமனை இயம்ப, அரண்மனையில வந்து ஏதோ மியூசிக் போடுற மாதிரி அவன் அந்த சத்தத்தை டங் டங்குன்னு கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கான். அவனோட போய் அவன் ஒரு மானம் கெட்டவன், அவன் கூட போய் நீ சண்டை போடலாமா? இந்த சந்திரோதயம் படத்துல எம்ஜிஆர் வந்து எம் ஆர் ராதாட்ட ஒரு வசனம் சொல்லுவார், என்னுடைய பகைவன் கூட எனக்கு சமமா இல்லைன்னா நான் வந்து அதை அப்படியே அலட்சியப்படுத்திடுவேன் அப்படின்னுவார். முதலாளி எம் ஆர் ராதா அவர் கேட்பார், நீ என் சந்திரா என் கூட வந்து நீ முரண்படுற அப்படின்னும் போது, ச்சே என் பகைவன் கூட எனக்கு சமமா இல்லைன்னா நான் அலட்சியப்படுத்திடுவேன் அப்படிமா. அந்த மாதிரி ஒரு பகைவன்னா உனக்கு சமமா இருக்கணும். அவன் ஒரு சோம்பேறி, ஒரு மானங்கெட்டவன், அவன் அரண்மனையில உட்காந்துட்டு காவல் மரம் வெட்டுறத காது கொடுத்து கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கான் பதறாம, கொஞ்சம் கூட அவனுக்கு பதறல, நீ போய் அவன்கிட்ட போய் சண்டை போடுறேன்ற அப்படின்ற. அடுனையாயினும் விடுனையாயினும் நீ அளந்து அரிதி நின் பெருமை. அடுனா சண்டை போடுறது, விடுனா விட்டுறது. நீ சண்டை போட்டாலும் சரி போடாட்டினாலும் சரி, நீ அளந்தறிதி நின் குறைமை, உன்னுடைய பெருமையை நீ அளந்து அறிஞ்சுக்கோ. உன்னுடைய பெருமை என்ன என்பதை நீ தெரிந்து கொள். முதல்ல உன்னை பற்றி என்னன்னு நீ தெரிஞ்சுக்க, அப்புறம் நீ சண்டை போடு போடாம போ, அது ஓம்பாடு. அடுத்து பெண்களை பற்றி ஒரு 4 வரி. வார்கோல் செரியரி சிலம்பின் குறுந்தொடி மகளிர் பொலஞ்சை களங்கின் தெற்றி ஆடும் தன் ஆண் பொருணை வெண்மணல் சிதைய. இது வந்து என்னன்னா, பெண்கள் வந்து செரி அரி சிலம்பு, சிலம்புக்குள்ள வந்து அந்த அரின்னு போட்டிருப்பாங்க. அரின்னா வந்து முத்து போட்டிருப்பாங்க, மாணிக்கக்கல் போட்டிருப்பாங்க. அது வந்து செறிவாகனா நிறைய போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். சும்மா பேருக்கு 1 2 டங் டங்னு சத்தம் கொடுக்கறது போடாம நிறைய போட்டிருக்காங்க. செரி அரி சிலம்பை அணிந்த குறுந்தொடி மகளிர், கையில வந்து நெருக்கமாக போட்டிருக்கிற வளையல், கொஞ்சம் லூசா இருந்தா அது தோல் வளையா போயிடும், இங்க போய் இருக்கும். அப்படி இந்த தாண்டி போகாம, முழங்கை தாண்டி போகாம முன்கையில் இருக்கக்கூடிய முன்கை வளையல்னே அதை சொல்லுவாங்க. அது வந்து குறுந்தொடி, சின்னதா இருக்கும், அது முன்கையிலே இருக்கும், இங்க இருந்து இங்க போகாது. அப்படி குறுந்தொடி அணிந்த மகளிர் பொலஞ்சை கலங்கின், பொலன்னா பொன், பொன்னால் செய்த கலங்கை கொண்டு தெற்றி ஆடுகின்ற, அந்த கலங்கு விளையாடுவாங்களா அம்மானைன்னு, நம்ம அந்த சொட்டாங்கல் அப்படின்னுவாங்க, சில இடங்கள்ல தட்டாங்கல்னுவாங்க. 5 கல் வச்சு ஒன்னொன்னா பிடிச்சு அப்புறம் 2 பிடிக்கிறது 3 பிடிக்கிறது, இந்த மாதிரி. அந்த தெற்றி ஆடுகின்ற குளிர்ந்த ஆண் பொருணை நதி. ஆண் அப்படின்னா அது வந்து தாமிரபரணி, இந்த 3 சுழி ஆண் கிடையாது, 2 சுழி ஆண். அப்ப தன் ஆண் அப்படின்னா குளிர்ச்சியான ஆண் பொருணை நதி, தாமிரபரணி நதியினுடைய வெண்மணல் சிதைய, அதனுடைய அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய வெண்மையான மணல், அது வந்து சிதறும்படி அல்லது அப்படி ஒரு அழகா மடிப்பு மடிப்பா இருக்கும்ல, ஆத்தங்கர மணல் வந்து அந்த தண்ணி பட்டு பட்டு ஒரு மடிப்பு மடிப்பா இருக்கும். அந்த அந்த தோற்றம் அந்த வடிவம் எல்லாம் சிதைந்து போகும்படி அங்க இருக்கக்கூடிய ஒரு மரம் வந்து வெட்டப்படுது. எப்படின்னா, கருங்கை கொல்லன் அரஞ்சை, கருங்கை கொல்லன் செய்து கொடுத்த அறத்தை கொண்டு, அறம்னா கருவி, வெட்டுக்கருவி, அவ்வாய் நெடுங்கை நவியம், நீண்ட கைப்பிடி கொண்ட, நவியம்னா கோடரி, அவன் செய்து கொடுத்த நீண்ட கைப்பிடி கொண்ட கோடரி பாய்தலின், அந்த கோடரி மரத்துல வந்து கரெக்டா அப்படி பாயும் போது நிலை அழிந்து, நல்ல உயர்வான நிலையில் இருந்த அந்த மரம், அந்த கிளை அதனுடைய உயர்வான நிலையிலிருந்து அழிந்து, வீ கமழ் நெடுஞ்சினை, பூக்கள் கமழ்கின்ற, வீ என்றால் நெடில் வீன்னு போட்டா பூக்கள், பூக்கள் கமழ்கின்ற நெடுஞ்சினை, நீண்ட கிளைகள், நல்ல மரம், பெரிய மரம், அந்த மரத்துல நிறைய பூ பூத்து இருக்குது. அப்படி பூ பூத்த அந்த கிளைகள் எல்லாம் புலம்ப, ஐயோ என்னை வெட்டுறாங்களே, நான் வந்து எவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தேன், நான் தெய்வ நிலையில் போற்றப்பட்ட மரமாச்சே, என்னை வெட்டுறாங்களேன்னு அந்த மரம் வந்து அழுகுதான். இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புறேன். ஒரு தடவை அந்த அரவிந்த் ஆசிரம் இருக்கு இல்லையா, பாண்டிச்சேரி பக்கத்துல, அங்க அன்னைன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு தெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு மரபுல இப்ப இருக்கிறாங்க. அப்போ அவங்க அந்த சுற்றி இருக்கிற மரங்கள் எல்லாம் ரொம்ப நேசிப்பாங்களாம். ஒரு நாள் ராத்திரி எந்திரிச்சு ஒரு மரம் அழுகுது அப்படின்ட்டு துணைக்கு யாரையோ கூப்பிட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படியே அந்த காட்டு பகுதிக்குள்ள நடந்துகிட்டே வர்றாங்க. ஒரு இடத்துல பார்த்தா ஒரு கோடாரி அப்படி கொத்தி வச்சுட்டு போயிருக்காங்க. பகல்ல மரம் வெட்டி இருக்காங்க. வெட்டி அந்த சுள்ளி கிள்ளி எல்லாம் பிறக்கிட்டு போயிட்டு மறுநாள் வந்து இன்னும் கொஞ்சம் வெட்டிக்கிடுவோம் அப்படின்னு அந்த கோடாரியை எதுக்கு தூக்கிட்டு போயிட்டு கொண்டு வருவானே, இங்க யார் வந்து எடுக்க போறா அப்படின்னு அந்த கோடாரியை மரத்துல கொத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த கொத்துப்பட்ட காயம் அந்த மரம் வந்து அழுகுதான். இந்த அம்மாவுக்கு அதை வந்து உணர முடிஞ்சிருக்கு அன்னை அவங்களுக்கு. அப்புறம் வந்து அந்த கோடாரியை எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு வைங்க. அந்த மாதிரி இந்த மரம், இந்த காவல் மரம் வந்து அழுது புலம்ப காவுதோறும் கடிமரம் தடியும் ஓசை. இந்த காட்டில் காவல் காடு, அத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எப்படி இருக்கும் ஒரு நகரம்னு. நகரம், நகரத்துக்கு அடுத்து காவல் காடு, அதுக்கடுத்து வந்து அடுத்த ஊர், அடுத்த காவல் காடு வரும். அந்த காவல் காட்டை தாண்டி தான் இந்த நகரத்துக்குள்ள அந்த அகழி, கோட்டை அதெல்லாம் அப்புறம்தான். கடிமரம் தடியும், கடிமரம்னா நல்ல பெரிய மரம், ஏன்னா யாருமே தொடவே மாட்டாங்க, தெய்வத்துக்கு சமானம். அந்த கடிமரம் தடியும் ஓசை, அப்படியே அது வெட்டுப்படுற ஓசை கேட்டு தன் ஊர் நெடிமதில் வரைப்பின், தன்னுடைய ஊர்ல காவல் காட்டுக்கு உள்ள இருக்கிறதான் கோட்டை, கொத்தளங்கள், அரண்மனையெல்லாம். அந்த நெடும் மதில், பெரிய மதில் சுவர், அதுதான் எல்லை, ஊருக்கு எல்லை. வரைப்புனா எல்லை, வரைனா எல்லை, வரையறைன்னு சொல்றோம்ல, இந்த வார்த்தை தான். அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய கடிமனை, காவல் மிகுந்த மனை. கடிமரம் காவல் மிகுந்த மரம், கடிமனை காவல் மிகுந்த அரண்மனை. அந்த அரண்மனை இயம்ப, அங்க கேக்குது இந்த சத்தம். இங்க வெட்டுற சத்தம், இந்த மரங்கள் அப்படியே நிலைகுலைந்து விழுந்த அது புலம்புறது அங்க கேக்குது. அந்த மரம் வெட்டுற சத்தம் கேட்டோம். ஆங்கு இனிதிருந்த வேந்தனோடு, அவன் கவலையே படாம அவன் பாட்டுக்கு சொகவாசியா உட்கார்ந்துருக்கான். பதறல, பயப்படல, அலமரல, எதுவும் இல்லை. அவன் பாட்டுக்கு இனிது இருந்த வேந்தனோடு ஈங்கு நீ போய் சிலை தார் முரசம் கரங்க. சிலைனா இந்திரனுடைய வில், அதுதான் வேந்தனுக்கு உரிய அந்த கடவுள் இந்திரன்னு சொல்றோம்ல, அந்த சிலை வில். அப்புறம் தார் முரசம், மாலை அணிந்து அந்த 10 பொருள்கள் சொல்லுவாங்க போருக்கு போகும்போது, வில், வேல், வாள், முரசு, யானை, இது எல்லாமே தசாங்கம்னு. அந்த முரசம் கரங்க, உன்னுடைய போர் முரசு முழங்குகிறது, அந்த முரசொலி கேட்க மலைத்தனை என்பது, அவனோடு போர் புரிய நீ போகிறாய் என்பது நாணுத்தகவு உடைத்து வெட்கக்கேடு மன்னா அப்படின்றான் அப்படின்னு இந்த புலவர் சொல்றாரு. அவன் அங்க யாங்கு இனிதிருந்த வேந்தனோடு அவன் சந்தோஷமா உட்கார்ந்துட்டு இருக்கான். கொஞ்சம் கூட அவனுக்கு உரைக்கல, சூடு சொரண மானம் மரியாதை எதுவுமே இல்லாம நம்ம காவல் மரம் நம்ம தெய்வத்துக்கு சமம், அதை போய் தொடுறாங்களேன்ற அது குலமரபு சின்னம், அவனுடைய குலத்தினுடைய மூத்தவன் என்ற பொருள். இப்ப நீங்க கேட்டீங்கன்னா இந்த செங்கீரை கூட்டம் காடை கூட்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க சிலர். அதுல வந்து அந்த கீரையோ அந்த காடையோ அவங்க சாப்பிட மாட்டாங்க, தொட மாட்டாங்க, அதை வந்து எச்சில் படுத்த மாட்டாங்க அந்த மாதிரி. அது ஏன்னா இப்ப வந்து இருக்கிறவங்களுக்கு காரணம் தெரியாது, அதனுடைய காரணம் அதுதான் அவங்களுடைய குல முதுவர்னு சொல்லுவாங்க, ஃபோர் ஃபாதர்ஸ். அந்த குலத்துல நம்முடைய குலத்தின் முதுவர் வந்து ஒரு காடை, நம்முடைய குலத்தின் முதுவர் ஒரு நாகம். அப்ப நாக கூட்டம், குருவி கூட்டம், காடை கூட்டம், இப்படி எல்லாம் நிறைய உண்டு. இந்த பக்கம் மதுரை பக்கம்லாம் நிறைய அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்ப அந்த பொருளை மட்டும் அவங்க தொட மாட்டாங்க, அதை வந்து தூய்மையான பொருளாக வச்சிருவாங்க. அதை வந்து ஒரு சேக்ரட் டேபுன்னு சொல்லுவோம், அதை தொடக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய அதை வந்து காயப்படுத்தக்கூடாது, களங்கப்படுத்தக்கூடாதுன்ற ஒரு கொள்கை கோட்பாடோடு வளர்ந்த சமூகம் அந்த காலத்து சமூகம். இந்த வழிபாடு, இந்த மர வழிபாடுதான் பின்னாடி வரும்போது ஸ்தல விருட்சமாக மாறுகிறது. ஆரம்பத்துல இயற்கையும் முன்னோர்களையும் வணங்கிய தமிழன் பின்னாடி வந்து இந்த சைவம் சமணம் அதெல்லாம் வரும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறுவன சமயங்களுக்குள்ள அந்த வழிபாடுகள் எல்லாம் அந்த பழசுதான், அதேதான் கொஞ்சம் பேர் மாத்தி ஊர் மாத்தி கதை மாத்தி நம்ம எப்படி நாகரிகம் வளருதோ அது மாதிரி பண்பாடும் சிற்சில மாற்றங்களோடு புனைவுகளோடு புது புது கதை கற்பனைகளோடு வளர்ந்து வரும். அதுதான் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். சரி, இப்போ இதுதான் பாடல். அடுனையாயினும் விடுனையாயினும் நீ அளந்து அரிதி நின் புரைமை. புரைமைனா உயர்வு. வார்கோல் செரியரி சிலம்பின் குறுந்தொடி மகளிர் கொலஞ்சை களங்கின் தெற்றி ஆடும் தன் ஆண் பொருணை வெண்மணல் சிதையும்படி கருங்கை கொல்லன் அரஞ்சை அவ்வாய் நெடுங்கை நவியம் பாய்தலின், அவன் செய்த நீண்ட கைப்பிடியோடு கூடிய அந்த கோடரி பாய்ந்ததால் மரமானது நிலையழிந்து வீ கமழ் நெடுஞ்சினை புலம்ப, நல்ல மலர்களை வாசமிக்க மலர்களை கொண்ட நீண்ட கிளைகள், சினைன கிளைகள், அந்த கிளைகள் புலம்ப காவுதோறும் அந்த காடுதோறும் முழுக்க அந்த சத்தம் கேக்குது. கடிமரம் தடியும் ஓசை, அந்த காவல் மரத்தை வெட்டுகின்ற ஓசை தன்னூர் நெடுமதில் வரை பின் கடிமனை இயம்ப, அந்த ஊரில் நீண்ட மதில் சுவருக்குள் இருக்கக்கூடிய அரண்மனைக்கு கேட்க ஆங்கு இனிதிருந்த வேந்தனோடு ஈங்கு நீ சிலைத்தார் முரசம் கரங்க, இங்கு நீ இந்திரவில்லை பூண்டு அதற்கு மாலை சூடி உன்னுடைய போர் முரசத்தை முழக்க மலைத்தனை அவனோடு போர் செய்ய கிளம்பினாய் என்றால் நானு தக உடைத்தே, வெட்கக்கேடான செயல் மன்னா. இதுதான் இந்த பாட்டு. நல்லா இருக்குல்ல இதனுடைய கருப்பொருள். மற்றதெல்லாம் வந்து அவனை பாராட்டி புகழ்ந்து பேசும்போது ஏ உனக்கு வெக்கமா இல்லையா இவனோடெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்றது. அந்த அளவுக்கு அந்த புலவர்களுக்கு ஒரு உரிமை இருந்திருக்கு அந்த காலத்துல. புலவர்கள் சொன்னா அது நல்ல சரியாகத்தான் இருக்கும் என்பது ஒரு பக்கம். இன்னொன்னு, புலவர்கள் வந்து இந்த அளவுக்கு சரிக்கு சரியாக சமமாக இருத்தி பேசக்கூடிய ஒரு நிலையும் அப்போது இருந்திருக்கு என்பதுதான் நமக்கு இந்த பாடல் காட்டுகின்ற கருத்து. நன்றி, வணக்கம்.